பதினொன்றாவது வருட திருமண நாள் மிர்ச்சி செந்தில் வெளியிட்ட ஸ்பெஷல் வீடியோ வாழ்த்துற ரசிகர்கள் அது குறித்து இந்த வீடியோவில் நாம பார்க்கலாம். ஸோ ரேடியோ மிர்ச்சியில் ஆர்ஜேவா பணியாற்றுறதன் மூலியமாக பிரபலமானவர் தான் மிர்ச்சி செந்தில். அதில் பிரபலமடைந்தவருக்கு சின்ன திரையில சீரியல்களில் நடிக்கிற வாய்ப்பு கிடைக்க விஜய் டிவியில் ஒளிபரப்பான சரவணன் மீனாட்சி சீரியலில் ஹீரோவாக நடித்தார். அந்த சீரியலில் இவருக்கு ஜோடியாக நடிகை ஸ்ரீஜா நடிக்க ரெண்டு பேருக்கும் இடையேயான கெமிஸ்ட்ரி சீரியலை தாண்டி பயங்கரமாக சூப்பர் டூப்பர் ஹிட் ஆக்கிச்சு. சீரியல் மூலியமா அவங்களுக்குள்ள ஏற்பட்ட கெமிஸ்ட்ரி அப்படியே நிஜத்திலையும் திருமணம் வரைக்குமே போய் முடிஞ்சுது. இப்போ மிர்ச்சி செந்தில் அவர்கள் ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிற அண்ணா சீரியல்ல கதாநாயகனா நடிச்சிட்டு வராரு. இன்ஸ்டாகிராம்ல பயங்கர ஆக்டிவா இருக்கிற மிர்ச்சி செந்தில் இப்போ தன்னோட குடும்பத்தோட எடுத்துக்கிட்ட ஒரு அழகான வீடியோ ஒன்று ஷேர் பண்ணியிருக்கிறாரு. அதாவது மிர்ச்சி செந்தில் அண்ட் ஸ்ரீஜாவினுடைய திருமணம் முடிந்து இதோட பதினோரு வருடங்கள் ஆயிடுச்சாம். தன்னுடைய மனைவி அண்ட் மகனோட எடுத்துக்கிட்ட அழகான போட்டோக்களோட அந்த வீடியோ வந்துட்டு இருந்தது. அந்த வீடியோவை பார்த்த ரசிகர்கள் இப்போ இந்த அழகான ஜோடிக்கு வந்துட்டு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. இப்போதான் இந்த சீரியலே முடிஞ்ச மாதிரி இருக்குது. அதுக்குள்ள அந்த சீரியல் மூலியமா இணைந்த இந்த தம்பதிகள் அவங்களுடைய பதினோராவது திருமண நாளை கொண்டாடுறாங்க. ஸோ எனவே நம்மளுடைய சேனல் சார்பாகவும் இந்த அழகான தம்பதிகளுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள்.